அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 3 நாட்களில் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தான ஒரு சூறாவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறாவை நம்மில் பலரும் நியத்து வைத்து ஓதியிருக்க மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் 3 நாட்கள் நியத்து வைத்து, 3 நாட்கள் நியத்து வைத்து ஓதுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விடயங்களையும் அல்லாஹ் நடாத்தி தருவான். இன்னும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றது. எல்லோரும் பிரச்சனையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஆசைப்படுகின்ற விடயங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை விடவும் நம் பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியாக இருந்தாலே போதும். இந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றினாலே போதும் எனும் சூழ்நிலையில்தான் நாம் அனைவரும் இருக்கிறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக இது நடக்கவே நடக்காது, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது என நினைத்த அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படையுங்கள். எங்களுடைய ரப்பு நினைத்தான் என்றால் குன் ஆகுக என்று கூறினால் அது ஆகிவிடும். ஏனென்றால் விதியை மாற்றக்கூடிய வல்லமை நம்முடைய துஆவிற்கு தான் இருக்கின்றது. அதிலும் நான் இன்றைக்கு கூறப்போகும் ஒரு சூரா, அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவினுடைய சிறப்புகள் நம்மில் பலருக்கும் தெரியாது என்று தான் கூற வேண்டும். இந்த சூறாவை நாம் நியத்து வைத்து ஓதி இருக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் இதை ஓதத் தொடங்குங்கள். அற்புதங்களை ஏற்படுத்தும் ஒரு சூறா. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இனி வாழவே முடியாது எனும் அளவுக்கு உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் சரி, வெளியே சொல்ல முடியாது, என்னால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியாது என்று கூறக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சூறாவை நீங்கள் 3 நாட்கள் தொடர்ந்து ஓதுங்கள். இவ்வாறு நியத்து வையுங்கள். நான் கூறக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா நூஹ்.
இந்த சூராவின் சிறப்புகள் நம்மில் பலருக்கு தெரியாது. இந்த சூரா பிரச்சினைகள், கவலைகளை தீர்ப்பதில் தலைமையானது என்றே நான் கூறுவேன். ஏனென்றால் இந்த சூராவுக்கு அவ்வளவு மகத்துவங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இன்னும் இந்த சூராவில் நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கின்றது. இது வெறும் 28 வசனங்களை கொண்ட ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஓதினோம் என்றால் பல சிறப்புகள் நமக்கு இருக்கின்றது. அதில் முதலாவது, யார் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ கேட்டாலும் அல்லாஹ் விரைவாக பதிலை கொடுப்பான். மேலும் சூரா நூஹை ஓதினால் கடும் பகைவரின் கொடுமைகளுக்கு ஆளாகாமல் தப்பிக்கலாம். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற இந்த சூறாவை இரவில் ஓதிக்கொண்டு உறங்கினால் பலன் உண்டாகும். மேலும் சபர் எனப்படும் பொறுமை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை மிகவும் அதிகமானது, அதாவது 950 வருடங்கள். இதனால் இந்த சூறாவை ஓதுவது ஒருவரின் மன உறுதியை வளர்க்கும். இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவோ அமல்களை செய்திருப்பீர்கள். வெறும் 3 நாட்கள் நியத்து வைத்து இந்த முறையில் ஓதுங்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, நியத்து வைத்து சூரா நூஹை ஓதுவதற்கு முன்னதாக அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை எடுத்து படியுங்கள். இதில் அல்லாஹ் என்ன கூறுகிறான், இதில் எப்படியான வார்த்தைகள் உள்ளது, இதில் எவ்வளவு அல்லாஹ் நம்பிக்கை கொடுத்திருக்கிறான் என்பதை தெளிவாக படித்து பாருங்கள். தமிழ் மொழிபெயர்ப்பு கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுவோம். உங்களுக்கு தேவை என்றால் கமெண்டில் தமிழ் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் தமிழ் மொழிபெயர்ப்பை நாம் பதிவேற்றுகின்றோம். நீங்கள் ஒரு நேர தொழுகையை கூட விடாமல் தொழுது கொள்ளுங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் இந்த சூரா நூஹை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும். இன்னும் தஹஜ்ஜத்தில் எழுந்து தஹஜ்ஜத் தொழுகைக்கு பிறகு இந்த சூறாவை ஒரு முறை ஓதி முடியுங்கள். ஒரு நாளில் 6 முறை ஓதிவிடுங்கள். இப்படி தொடர்ந்து 3 நாட்கள் செய்யுங்கள். உங்கள் பிரச்சனைகள், கவலைகள் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை வாழ்க்கையில் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.